ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், NO SERIAL இன்னைக்கு சரியான போட்டி இருக்கு. போத் விஜய் டிவி அண்ட் ஜீ தமிழில் ரொம்ப பாப்புலரான குக்கிங் ரியாலிட்டி ஷோ தான் Top Cook Dupe Cook and Cook with Comali season 5. இந்த ரெண்டு குக்கிங் ஷோஸோட கிராண்ட் ஃபினாலே இன்னைக்கு நடக்க இருக்கு. டிசிடிசி 12:30க்கும் சிடபிள்யூசி 1:30க்கும் வந்து ஸ்டார்ட் ஆக இருக்கு. ஸோ டிசிடிசினாலே இன்னைக்கு வந்து சண்டேவில் எப்பவுமே டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த அனாமிகா ஹாரர் சீரியல் வந்து இன்னைக்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும். Because அந்த ஷோவை ரிப்ளேஸ் பண்ணி டாப் குக்கு டூப் குக்கு ஷோடைய கிராண்ட் ஃபினாலே கண்டினியூ ஆக போகுது. அதே போல் விஜய் டிவியில் 1:30லேருந்து 6:30 வரைக்கும் ஒரு 5.5 hours grand finale show நடக்க இருக்கு. அதை தொடர்ந்து as usual Mr and Mrs Chinnathirai start music 9:30க்கு என்ன போடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குக் வித் கோமாளியோட ப்ளூப்பர்ஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. சரியான போட்டி. யார் வந்து கிராண்ட் ஃபினாலேல டைட்டிலை வின் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புகள் எல்லார் மத்தியிலுமே இருக்கு. அதுலுமே விஜய் டிவியில் பிரியங்கா வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷோ கிராண்ட் ஃபினாலே ஷோ முடிஞ்சிருச்சு இல்லையா, அன்னைக்கே வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு பிரியங்கா அப்படின்னு சொல்லிட்டு. பட் டாப் குக்கு டூப் குக்கு ரொம்பவே வந்து எப்படி சொல்றது சஸ்பென்ஸாக இருக்கு. ரிவீலே ஆகலை இன்னும் யார் வந்து வின் பண்ண போறாங்க. ஆறு பேருமே மோஸ்ட் டிசர்விங் தான். இதுவுமே ப்ரொமோ பார்க்கும்போது எல்லாருமே பிரம்மாண்டமாக குக் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியுது. பட் யார் வின் பண்ண போறாங்க? எனக்கு என்னமோ சுஜாதா மேம் வின் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு தோணுச்சு. பார்க்கலாம் யார் வின் பண்ண போறாங்க. நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.